இந்த காலை வேளையிலும் தேவன் கொடுக்கிற ஒரு விசேஷித்த ரேமா வார்த்தை லூக்கா சுவிசேஷம் பதிமூன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். ஸ்திரீயே, உன்பலவீனத்தினின்று விடுதலையாக்கப்பட்டாய். ஹல்லேலூயா. இந்த காலவேளையிலே எப்படிப்பட்ட பலவீனத்தோடு உன் ஆவியிலே நீ பலவீனப்பட்டிருக்கலாம், சோர்ந்து போயிருக்கலாம், ஜெபிக்க முடியாதபடி, வேத வாசிக்க முடியாதபடி கண்ணீர் உன் கண்களிலே தழும்பி கொண்டிருக்கிறதை காண்கிறேன். அவ்வளவு சோர்வுகள், சோதனைகள் மத்தியிலே நீ கடந்து போய் கொண்டிருக்கிறாய். உன்னால் எழும்ப முடியாத அளவுக்கு உன்னை நெருக்கி கொண்டிருக்கிற பாரங்கள் எல்லாவற்றையும் உதறி தள்ளு. ஆண்டவர் இன்றைக்கு உன்னை பார்த்து சொல்லுகிறார், ஸ்திரீயே, உன் பலவீனத்திலிருந்து நீ விடுதலையாக்கப்பட்டாய். ஆத்மாவிலே தோய்ந்து போயிருக்கிறாய். ஆத்மாவிலே ஒரு சந்தோஷம் இல்லாதபடி, ஒரு இளைப்பாறுதல் இல்லாதபடி, ஒரு சமாதானம் இல்லாதபடி கட்டப்பட்டிருக்கிறாய். எல்லாவற்றுக்கும் மேலாக உன் உன்னுடைய சரீரத்திலே காணப்படுகிற பலவீனங்கள் அதிகமா இருக்கிறதா? உன் ஆவியிலே சோர்ந்து போயிருக்கலாம், உன் ஆத்மாவிலே தோய்ந்து போயிருக்கலாம், உன் சரீரத்திலே பலவீனப்பட்டிருக்கலாம். இந்த காலவேளையிலே நீ எப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இருந்தாலும் தேவன் உன்னை பார்த்து சொல்லுகிற ஒரே ஒரு வார்த்தை, ஸ்திரீயே, உன் பலவீனத்திலிருந்து நீ விடுதலையாக்கப்பட்டாய். இது யாருக்கு சொல்லுகிறார்? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் அன்றைக்கு ஆலயத்திலே தேவ வார்த்தைகளை பிரசங்கித்துக் கொண்டிருக்கிற போது பதினெட்டு வருஷமாய் பலவீனப்படுத்தும் ஆவியை கொண்ட ஒரு ஸ்திரீ அங்கே இருந்தாள். அவள் எவ்வளவும் நிமிரக்கூடாத குனியாய் இருந்தாள். இயேசு அவளை கண்டு தம்மிடத்திலே அழைத்து, ஸ்திரீயே, உன் பலவீனத்தினின்று விடுதலையாக்கப்பட்டாய் என்று சொல்லி அவள் மேல் தமது கைகளை வைத்தார். உடனே அவள் நிமிர்ந்து தேவனை மகிமைப்படுத்தினாள். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த காலை வேளையிலும் ஆண்டவர் சொல்கிறார், சாத்தான் பதினெட்டு வருஷமாய் கட்டி இருந்த ஆபிரகாமின் குமாரத்தியாக இவளை ஆண்டவர் அவிழ்த்து வேண்டியது அவசியமாயிருந்தது. இன்றைக்கு உன்னையும் ஒரு பிசாசு அலக்கழித்து கொண்டிருக்கிறது. உன்னை ஒரு சாபத்தின் கட்டு, சத்ருவின் கட்டு பதினெட்டு வருஷமாய் உன்னை அழைத்து கொ அலக்கழித்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது உன்னை உக்கிரமாய் அது உன்னை தள்ளி கொண்டிருக்கிறது. உன்னால் நிமிர முடியவில்லை, நிமிர்ந்து நிற்க முடியவில்லை. அப்படிப்பட்ட ஒரு சோதனையிலே நீ கட்டப்பட்டிருக்கிற இந்த சூழ்நிலையிலே கர்த்தர் அந்த கட்டை அவிழ்க்கும்படி கர்த்தர் உன் பட்சத்திலே இருக்கிறார். இன்றைக்கு சகோதரியே, நீ சமுதாயத்திலேயோ உன் குடும்பத்திலேயோ நிமிர்ந்து ஒருவரை கூட பார்க்க முடியாத அளவுக்கு, ஏன் அது உன் பெற்ற பிள்ளையா இருக்கலாம், உன்னுடைய கூட பிறந்தவர்களா இருக்கலாம், மகளா இருக்கலாம், மகனா இருக்கலாம், அவர்களை கூட நீ நிமிர்ந்து பார்க்க முடியவில்லை. உன் கணவனை கூட நீ நிமிர்ந்து பார்க்க முடியவில்லை. அவ்வளவு ஒரு சோதனையிலே நீ கட்டப்பட்டிருக்கிறாய். இந்த காலவேளையிலே கர்த்தர் எவ்வளவும் நிமிரக்கூடாத ஒரு கூனி, நீ நிமிர்ந்து நிற்க முடியாதபடி, சமுதாயத்திலே நிமிர்ந்து நடக்க முடியாதபடி, உனக்கு வீடு வாசல் எல்லாம் இருந்து கூட அதை அனுபவித்து கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், நீ இளைப்பாற முடியாத அளவுக்கு நீ கூனி குறுகி போயிருக்கிறாய், கட்டப்பட்டிருக்கிறாய். ஒரு வருஷம் அல்ல, இரண்டு வருஷம் அல்ல, மூன்று வருஷம், நீ பதினெட்டு வருஷமாய் கட்டப்பட்டிருக்கிறாய். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அது எத்தனை வருஷமாய் இருந்தாலும் அது தேவனுக்கு லேசான காரியம். அது தேவனுக்கு லேசான காரியம். இந்த காலையிலே கர்த்தருடைய மகிமை உன் குடும்பத்துக்குள்ளே வரும்போது, உனக்குள்ளே வரும்போது, உன் சரீரத்தை கட்டி வைத்திருக்கிற பலவீனம் இப்பொழுதே உன்னை விட்டு அகன்று போவதை நீ உணர்வாய். கர்த்தருடைய தொடுதல், அவர் தொட்டார், அவளை தொட்டார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மனதுருகினாள், அவள் மீது தன் கரத்தை வைத்தார், அவள் அப்படியே நிமிர்ந்தாள். இன்றைக்கு இந்த காலவேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளையே, உன்னை கர்த்தர் தொடும்படி, கர்த்தருடைய கரம் உன்னை தொடும்படி, அந்த பலவீனத்திலிருந்து நீ விடுதலை ஆக்கப்படும்படி கர்த்தர் உன் பட்சத்தில் இருக்கிறார். உன் குடும்பத்துக்குள்ளே நீ சந்தோஷமா இராதபடி, சமாதானம் இராதபடி இந்த கட்டு இன்று உடைக்கப்படுகிறது. ஹல்லேலூயா. நீங்கள் சந்தோஷமாய் வாழாதபடிக்கு குடும்பத்துக்குள்ளே பிரிவினைகளை கொண்டு வருகிற சத்துருடைய கட்டுகள் உடைக்கப்படுகிறது. நீ வேலை செய்ய முடியாதபடி, நீ உண்ண முடியாதபடி உன்னை கட்டி வச்சிருக்கிற சத்துருடைய கட்டு உடைக்கப்படுகிறது. நீ சந்தோஷமாய் வாழ முடியாதபடி காணப்படுகிற கட்டு இன்றைக்கு உடைகிறது. கர்த்தருடைய கிருபை வெளியரங்கமாக்குறது, கர்த்தருடைய மகிமை வெளியரங்கமாக்குறது. உன்னை ஆண்டு கொண்டிருக்கிற அந்த இருள் உன்னை விட்டு விலகுகிறது. உன்னை ஆண்டு கொண்டிருக்கிற அந்த அந்தகாரம் உங்களை விட்டு விலகுகிறது. உன் பிள்ளையிடத்துல நீ போராடி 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 சலித்து போய் எவ்வளவு நிமிரக்கூடாத ஒரு கூனியை போல் கூனி குறுகி இருக்கிறாயா? இந்த வேளையில அந்த கட்டு உடையும், அந்த கட்டு உடைகிறது, அந்த கட்டு உடையும். தேவனுடைய வல்லமை வெளிப்படுவதை உன் கண்கள் காணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த காலவேளையில கண்களை மூடி ஜெபிப்போமா? ஆண்டவரே, அப்பா, கர்த்தாவே, ஸ்திரியே உன் பலவீனத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டாய் என்று சொன்னீரே சுவாமி. எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த காலவேளையிலும் ஆண்டவரே, எப்படிப்பட்ட கட்டுகள் பிள்ளைகளை சூழ்ந்து கொண்டிருந்தாலும், வீட்டாரே சத்துருக்களாய் இருக்கலாம், சரீர பலவீனமா இருக்கலாம், சமாதான கேடுகளாய் இருக்கலாம், பிசாசின் கட்டுகளாய் இருக்கலாம், சாப கட்டுகளாய் இருக்கலாம் அப்பா, நெருங்கின உறவினர்கள் மூலமாய் வருகிற ஆண்டவரே கர்த்தாவே அப்பா கட்டுகளாய் இருக்கலாம் அப்பா, குடும்பத்துக்குள்ளே சமாதானமாய் ஜீவிக்க முடியாதபடி பிரிவினை கட்டுகளாய் இருக்கலாம் ஆண்டவரே, எப்படிப்பட்ட பாண்டேஜாய் இருந்தாலும் இந்த காலவேளையிலே அந்த ஸ்திரியை பார்த்து நீ மனதுருகி ஆண்டவரே தொட்டீரே அப்பா. இப்பொழுது ஒரு தொடுதல் உன்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர வல்லமை உள்ளதாய் இருக்கிறதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. அந்த பலவீனத்தின் கட்டுகள், ஆவி ஆத்மா சரீரத்தை ஆக்கிரமித்திருக்கிற எல்லா பலவீனத்தின் கட்டுகள் இன்று கட்டவிழ்க்கப்பட்டதற்காய் ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. எல்லா கட்டும் உடைக்கப்பட்டதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். தேவ கிருபை ஆளுகை செய்யட்டும் அப்பா. எல்லா துதி கன மகிமை நீரே எடுத்துக்கொள்ளும். இன்றைக்கு ஒரு விடுதலை, இன்றைக்கு ஒரு ரட்சணிய நாள், அதற்காய் ஸ்தோத்திரம் ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் மூலம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. Have a blessed day. ஸ்ரீ பலவீனத்திலிருந்து நீ விடுதலையாக்கப்பட்டிருக்காய். கர்த்தரை மகிமைப்படுத்து. கர்த்தருடைய தொடுதல் உன்னை கர்த்தர் ஆசீர்வதித்திருக்கிறார். ஆமென். God bless you.